வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் பிரபல சீரியல்களில் சிங்கப்பெண்ணே சீரியலும் ஒன்று. இந்த சீரியலுக்கு ரசிகர்களிடையே பெரிய வரவேற்பு இருக்கின்றது. டிஆர்பியில் எப்படி முதல் ஐந்து இடத்தை இந்த சீரியல் பெற்றுவிடுகிறது. இதற்கு காரணம் சீரியலின் ஹீரோ அன்பு என்றால் அது நிதர்சனமான உண்மை. அதை தாண்டி அன்பு மற்றும் ஆனந்தியின் காதல் ஜெயிக்கிறதா அல்லது மகேஷுக்காக அன்பு விட்டுக் கொடுக்க போகிறானா என்பதுதான் தற்போது ரசிகர்களின் பெரிய எதிர்பார்ப்பு. பல நாட்கள் கழித்து மகேஷ் தன்னுடைய காதலை வெளிப்படையாக ஆனந்தியிடம் தெரிவித்து விட்டான். அதே நேரத்தில் அன்புவின் அம்மா தலையில் அடிபட்டு ஆபத்தான முறையில சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்து அவருடைய சிகிச்சைக்காக மகேஷ் பண உதவி செய்தால் அன்பு தன்னுடைய காதலை தியாகம் செய்ய அதிக வாய்ப்பு இருக்கின்றது. அதே நேரத்தில் தன் உயிரை காப்பாற்ற நினைத்த ஆனந்தியை அன்புவின் அம்மா ஏற்றுக்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நிலையில சன் டிவில விரைவில் திருமுருகன் இயக்கத்துல நாதஸ்வரம் இரண்டு ஒளிபரப்பாக இருக்கிறதா. இதனாலதான் சிங்கப்பெண்ணே சீரியலை முடிக்க இருக்கிறார்கள். தற்போது இந்த சீரியலின் கிளைமேக்ஸ் காட்சி என்னவாக இருக்கும் என்பது தெரிய வந்திருக்கின்றது. அன்புதான் ஆனந்தியை காதலிக்கிறான் என்று தெரிந்ததும் அன்புக்காக மகேஷ் தன்னுடைய காதலை தியாகம் செய்வது போல் காட்டப்படுகிறது. மேலும் மகேஷுக்கு போர்டன் தான் தன்னுடைய அம்மா என்பதும் தெரிய வந்துவிடுகிறது. இந்த சீரியலில் பெரும்பாலும் கோகிலாவின் திருமணத்தோடு அன்பு ஆனந்தியின் காதல் கைகூடி முடிவடைவது போல் காட்டப்பட்டிருக்கிறது. சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.